சீனாவின் ஸ்ட்ரிங் ஆஃப் பியர்ல்ஸ் என்பது தென்சீன கடலில் இருந்து அரேபிய கடல் வரை சீனா இந்திய பெருங்கடலில் உருவாக்கியுள்ள துறைமுகங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களின் மூலோபாய வலையமைப்பை குறிக்கிறது. இந்த உத்தி சீனாவின் புவிசார் அரசியல் செல்வாக்கை விரிவுபடுத்துவதற்கும் இந்தியாவை சுற்றி வளைப்பதற்குமான ஒரு முயற்சியாக கருதப்படுகிறது. சீனா இந்தியாவை சுற்றியுள்ள பல நாடுகளில் வணிக மற்றும் இராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய துறைமுகங்களில் முதலீடு செய்து உருவாக்கி வருகிறது. சீனா பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் மியான்மர் போன்ற இந்திய விரோத நாடுகளில் நெடுஞ்சாலைகள், ரயில்வே மற்றும் எரிசக்தி திட்டங்களை நிறுவியுள்ளது. இவை சீனாவின் மூலோபாய வரம்புகளை மேம்படுத்துகின்றன. இந்த திட்டங்கள் பொருளாதார நோக்கங்களுக்காக என்று சீனா கூறினாலும் இந்தியாவும் பிற சீன எதிர்ப்பு நாடுகளும் அவற்றை ஒரு சாத்தியமான இராணுவ அச்சுறுத்தலாக கருதுகின்றன. பாகிஸ்தானில் உள்ள குவாடர் துறைமுகம் ஒரு ஆழமான துறைமுகமாகும். இது China பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடாரின் ஒரு பகுதியாக உள்ளது மற்றும் இது சீனாவுக்கு அரேபிய கடலுக்கான அணுகலை வழங்குகிறது. அடுத்து இலங்கையில் உள்ள ஹம்பன்டோட்டா துறைமுகம் சீனாவால் உருவாக்கப்பட்ட ஒரு முக்கிய துறைமுகம். இது சீனாவிற்கு 99 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டுள்ளது மற்றும் இது சீன இராணுவ பயன்பாட்டிற்கான சாத்தியக்கூறுகள் குறித்த கவலைகளை எழுப்புகிறது. அடுத்ததாக மியான்மரில் உள்ள கியூக்பியூ துறைமுகம் சீனாவுக்கு வங்காள விரிகுடாவிற்கு அணுகலை வழங்குகிறது. எண்ணெய் இறக்குமதிக்காக சீனா மலாக்கா ஜலசந்தியை சார்ந்திருப்பதை இந்த துறைமுகம் குறைக்கிறது. பங்களாதேஷில் உள்ள சிட்டகாங் துறைமுகம் சீனா முதலீடு செய்துள்ள மற்றொரு மூலோபாய ரீதியாக அமைந்துள்ள முக்கிய துறைமுகமாகும். மாலத்தீவில் வளர்ந்து வரும் சீனாவின் முதலீடுகள் மற்றும் செல்வாக்கு இந்தியாவுக்கு எச்சரிக்கைகளை எழுப்புகின்றன. இந்தியாவுக்கு எதிரான சீனாவின் ஸ்ட்ரிங் ஆஃப் பியர்ல்ஸ் உத்திக்கு பதிலடியாக இந்தியா நெக்லஸ் ஆஃப் டயமண்ட்ஸ் உத்தியை உருவாக்கியுள்ளது. இது சீனாவை சுற்றி வளைக்க சீன விரோத நாடுகளான ஜப்பான், இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுடன் இந்தியா அதன் உறவுகளை வலுப்படுத்தி வருகிறது. பாகிஸ்தானில் சீனா உருவாக்கியுள்ள குவாடர் துறைமுகத்துக்கு பதிலடியாக இந்தியா ஈரானில் சாபஹர் துறைமுகத்தை உருவாக்கி வருகிறது. மேலும் இந்திய கடற்படையை வலுப்படுத்துதல் மற்றும் இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய குவாடு போன்ற சீன எதிர்ப்பு கூட்டணிகளை உருவாக்குதல் போன்றவற்றை செய்து வருகிறது. இருப்பினும் சீனாவின் string of pearls Indo Pacific புவிசார் அரசியலில் ஒரு முக்கிய அம்சமாக உள்ளது மற்றும் இது பிராந்திய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார உத்திகளை பாதிக்கிறது.